பாண்டியன் பண்ண அராஜகத்துக்கு Thangamayil கொடுக்குற தண்டனை, கோமதியோட ஒட்டிக்கிட்ட மீனா அண்ட் ராஜி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வகையில் சரவணன் தான் காதலிச்ச பெண்ணை மறந்து பாண்டியன் சொல்கிறத கேட்டு வீட்டோட சம்மதத்தோட கல்யாணம் பண்ணுனதுனால பாண்டியன் சரவணன் மட்டும்தான் நான் பெத்த பையன், அவன் மட்டும்தான் நான் சொல்கிறத கேட்டு பணிவோட நடந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சரவணனை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாரு. அதே மாதிரி Thangamayil நான் தேடி பார்த்து கொண்டு வந்த மருமகள் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறா பொறுப்போட, இந்த மாதிரி தங்கமயிலுக்கே பார்த்தீங்கன்னா ஜால்ரா அடித்து உலகத்தில் இல்லாத மருமகளாக Thangamayil இருக்கிறது போல பெருமை பீத்திக்கிறாரு. ஆனால் Thangamayil அண்ட் பாக்கியம் இருக்கிறதுலையே பொய் பித்தலாட்டம் எல்லாமே பண்ணி பாண்டியனோட தலையில் மிளகா அரைச்சி குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. அது மட்டுமா, பாக்கியம் கொடுத்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி Thangamayil பார்த்தீங்கன்னா சரவணனை அந்த குடும்பத்திலேருந்து பிரிக்கிறதுக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் தம்பிகளுடைய ஒற்றுமையை குலைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நிறைய தில்லாலங்கடி வேலை எல்லாமே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இது தெரியாத Pandian Saravanan and Thangamayil honeymoon அனுப்புறதுக்கு சம்மதம் கொடுத்துட்டாரு. ஆனால் செந்தில் அண்ட் கதிரை ஓர வஞ்சகத்தோட வெறுத்து ஒதுக்குறது எந்த விதத்துலையுமே நியாயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரியா கோமதி பார்த்தீங்கன்னா பாண்டியன் கிட்ட போயிட்டு நியாயம் கேட்குறாங்க. அதன்படி இவங்க எல்லாரையுமே ஹனிமூன் சேர்த்து அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா பாண்டியன் கிட்ட கொந்தளிச்சு பேசியிருக்கிறாங்க கோமதி. இதுக்கிடையில் கதிர் டிரைவராக வேலைக்கு போய் கொஞ்சம் கூட நேரமே இல்லாமல் உழைச்சிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரியா கோமதி பார்த்தீங்கன்னா ஆவேசத்தோட பாண்டியன் கிட்ட பேசுகிறாங்க. அப்போ பாண்டியன் கோமதி ரொம்ப டார்ச்சர் பண்ணதுனால கதிர் அவரோட இஷ்டப்படி வேணால் ஃபுட் டெலிவரி பண்ணட்டும், ஆனால் சனி ஞாயிறு டிரைவராக போகிறதுக்கு பதிலாக என்னோட கடையில் வந்து அவன் வேலை பார்க்க சொல்லு, நான் அவனுக்கு சம்பளம் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி கோமதி கிட்ட சொல்லிட்டாரு. இதை கேட்டதும் கோமதி இதோ கதிருக்கு பெரிய நல்லது செஞ்சுட்டு அது போல் ஓவராக அழட்டிக்கிறாங்க. ஆனால் ராஜிக்கு இது நல்லாவே தெரியும், கதிர் எந்த காரணத்தை கொண்டோ பாண்டியனோட கடைக்கு போயிட்டு வேலை பார்க்கவே மாட்டார் அப்படிங்கிறது. இதனால் மறுபடியும் தேவையில்லாத பிரச்சனை குடும்பத்துக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி மீனா கிட்ட பார்த்தீங்கன்னா ராஜி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதன்படி கதிர் வந்ததுமே கோமதி நீ அப்பாவோட கடையில் போயிட்டு சனி ஞாயிறு வேலை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு கதிர் என்ன நினச்சி யாருமே கவலைப்பட வேண்டாம், என்ன எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், என்னோட விஷயத்தில் நீங்கள் யாரும் தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை பாண்டியன் கேட்ட நிலையில கோமதி கிட்ட சண்டை போடுறாரு. இவனை பற்றி தெரிஞ்சும் என்கிட்ட வந்து நீ வக்காலத்து வாங்கி பேசினல, இப்போ கதிர் என்ன திமிரில் எப்படி சொல்லிட்டு போகிறான் பார்த்தியா, இது உனக்கு புரியலையா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் பாண்டியன் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. அத்தோட கதிரையுமே வழக்கம் போல திட்டிட்டு போயிடுறாரு. இப்படி ஓவர் அராஜகம் பண்ணிட்டு வர பாண்டியனுக்கு சரியான ஆப்பு வைக்கிற விதமாக Thangamayil குடும்பத்தோட ஏமாத்திட்டு ஒட்டுமொத்தமாக கவுக்க போகிறாங்க. அப்போதான் வீட்டில் பார்த்த மருமகள் தங்கமயிலுக்கும் வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த மீனா அண்ட் ராஜியோடைய அருமையும் வந்துட்டு பாண்டியனுக்கு புரிய போகுது. இதை தொடர்ந்து மாமியாரோட ஒட்டிக்கிட்டு மீனா அண்ட் ராஜியோட காம்போ பார்த்தீங்க அப்படின்னா படுஜோராக இருக்குது இப்போது. ஸோ எனிவே இந்த சீரியல் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியலில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறதையும் உங்களை ரொம்பவே இரிட்டேட் பண்ணுற கேரக்டர் யார் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.